கொஞ்ச நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியில் என்னன்னு தெரியல, கூடாரமே காலி ஆகுதுன்னு அரசியல் விமர்சகர் மத்தியில் பேசுபொருளாக மாறி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி எல்லா மாவட்ட செயலாளர்களும் வெளியேறிட்டு வர்றாங்க. வெளியேறவங்க எல்லாருமே மாவட்ட செயலாளர் தானே?
வந்து இவங்க சொல்கிற மாதிரி எல்லா மாவட்ட செயலாளர்லாம் போயிட்டாங்க, கூண்டோடு காலி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் இன்னும் வீரியமாக அதிக பலத்துடன் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்குது.
மாற்று கருத்து இல்லைண்ணே. ஆனால் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தினம் ஒரு செய்தி, தினம் ஒரு நிர்வாகி. நேற்று போடுறாங்க மேலும் ஒரு மாவட்ட செயலாளர்.
இது அதிமுகவில் நடக்குது, திமுக நடக்குது, திமுகலேருந்து அதிமுகவுக்கு சேர்ந்துருக்காங்க, அதிமுகலேருந்து பிடிக்காம திமுகவுக்கு சேர்ந்த பல பேர் இருக்காங்க. அந்த தொகுதியில் எனக்கு வந்து வேட்பாளராக வேணும், இல்லை நான் சொல்லுவதை வேட்பாளரை நிறுத்துங்க, எனக்கு இந்த பொறுப்புகள் கொடுங்க அப்படின்னு சில பேருக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
ம் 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 ம்.
அந்த ஆசை நிறைவேறாத காரணத்தினால் இந்த மாதிரி அங்கங்கே சில சில சலசலப்புகள் வரதா செய்யும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வெளியேறாங்க, மாவட்ட செயலாளர்கள் வெளியேறாங்க. இந்த வெளியேற்றம் என்பது விஜயின் வருகைக்கு பின்பு விஜயினுடைய வருகை தான் காரணமா, இல்லை அண்ணன் சீமானுடைய சர்வாதிகார போக்கு தான் காரணம்?
இது இந்த கட்சியை யார் நம்பி வந்தாங்கன்னா விஜய் ரசிகர்கள் எங்கள்கிட்ட வரல.
ம்
இன்னைக்கு விஜய் ரசிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, உடனே நாங்கள்லாம் அங்கே போகிறோங்கிற ஆட்கள் எங்கள்கிட்ட இல்லை. கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சார், உடனே கமலஹாசன் கட்சிக்கு எல்லாம் தாவிட்டாங்க அப்படிங்கிற ஆட்கள்லாம் இல்லை.
ம்
இதே திராவிடத்தை எதிர்த்து திராவிட சித்தாந்தமே இந்த இடத்தில் போலி அப்படிங்கிற நிறுவன நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பேச்சை கேட்டு இந்த தத்துவத்தில் அந்த கொள்கையில் அவர் கொண்ட நிலைப்பாடு இது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியோ 50 வருஷத்துக்கு முன்னாடியோ இந்த மண்ணில் அந்த ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுமோ நடந்திருக்கலாம். அதே நிலைமை நீங்கள் சிவாஜி கணேசனுக்கு இல்லையே. சிவாஜி கணேசன் தோத்தானே போனார், அவரும் கட்சி ஆரம்பிச்சார், தோத்தா போனார். அதுக்கப்புறம் வந்த கமலஹாசன் தோத்து போனார், பாக்யராஜ் தோத்து போனார், டி ராஜன் தோத்து போனார். இது எல்லாம் வரலாறு இருக்குது. மக்கள் வந்து நன்கு தெரிந்து இப்போ பக்குவப்பட்டாங்க. எப்படி கேரளா மக்கள் இருந்தாங்களோ அதே நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் உறுதியாக எங்கள் கையில் 8.2% வாக்குகள் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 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 ப்ரூவன் இதாக இருக்கோம், ஒரு கட்சியாக இருக்கோம். நாங்கள் அங்கீகரிக்கப்பட்டுட்டோம், மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டாங்க. 36 லட்சம் பேர் எங்கள்கிட்ட இருக்காங்க. அதை இந்த தவெக சொல்ல முடியுமா? இன்னைக்கு உறுப்பினர் யார் வேணாலும் ஆகலாங்க. வெளிநாட்டில் அமெரிக்காவில் உள்ளவர் கூட உறுப்பினர் ஆகலாம், இங்கே உள்ளவர் கூட உறுப்பினர் ஆகலாம், கேரளாவில் உள்ளவர் உறுப்பினர் ஆகலாம், இல்லை இன்னொரு கட்சியில் உள்ளவர் கூட உறுப்பினர் ஆகலாம். உறுப்பினராக எல்லாம் வாக்களிப்பாங்கன்னு எந்த இடத்துலயாவது உறுதிட்டு சொல்ல முடியுமா? நாங்கள் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டோம். நாங்கள் இந்த மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் மூன்றாவது இடமா, ஐந்தாவது இடமா, இல்லை இந்த தேர்தலோட காலியாக போகிறீங்களா, இந்த தேர்தலோட உங்களோட சாயம் வெளுக்க போகுதா, நீங்கள் யாருக்கு பின்னாடி இருந்து இயக்கப்படுகிறீர்கள், இல்லை உண்மையாகவே இந்த மக்களை நேசித்து இந்த மக்களுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களா, அதெல்லாம் இந்த தேர்தல் வந்தோன்னே தெரிய தானே போகுது. கன்னியாகுமரியில் மலையெல்லாம் இடிச்சு உடச்சி அள்ளுறது, இதில் யார் நின்றுட்டு இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் யார் நின்றுட்டு இருக்கா? நாம் தமிழர் கட்சி தான் நின்றுட்டு இருக்காங்க. வழக்குகள் யார் சந்திக்கிறா? நாம் தமிழர் கட்சி தான் சந்திச்சுட்டு இருக்கு. இவர் எங்கே போனாருன்னு தெரியல, கோமால இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகி அண்ணன் சசிகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
கொஞ்ச நாட்களாகவே நாம் தமிழ் கட்சியில் என்னன்னு தெரியல, கூடாரமே காலி ஆகுதுன்னு அரசியல் விமர்சகர் மத்தியில் பேசுபொருளாக மாறி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி எல்லா மாவட்ட செயலாளர்களும் வெளியேறிட்டு வராங்க. வெளியேறவங்க எல்லாருமே மாவட்ட செயலாளர் தானா, இல்லை இந்த ஊடகங்கள் பேசுபொருளாக அப்படி பேசுதா?
இல்லை, ஊடகங்கள் இதை வந்து திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு பரப்புரையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சியை குறி வச்சு இவங்க வந்து இந்த செயல்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம்
எப்பெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு சின்ன சிக்கல்கள் வருது, ஒரு உரசல்கள் வருது, இல்லை பொறுப்பாளர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னா அதை வந்து தனக்கானதாக பயன்படுத்தி திமுக வந்து முழு மனதாக முழு வேலையாக இந்த தொடர் பரப்புரை பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, அந்த கட்சியில் வந்து எந்த பொறுப்புகளிலும் இல்லாமல் இருக்கக்கூடிய பல பேர் அதிருப்தியில் இருப்பாங்க. இல்லை அவர்கள் மேல் வந்து கட்சி நடவடிக்கை எடுக்க தயங்கி இல்லை இப்போதைக்கு வேண்டாம்னு நிறுத்தி வச்சிருக்க எல்லாத்தையும் போய் சந்தித்து அவர்கள் விலக நாம் தமிழர் கட்சியே அவர்களை வந்து சில சிக்கல்கள் இருந்திருப்பாங்க. புகார்கள் அவர்களுக்கு மேலே ஏற்கனவே வந்திருக்கும். அதற்கு நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த இதில் வந்து அவங்கள வந்து எந்த பொறுப்பும் இல்லாமல் அவங்கள வச்சுருப்பாங்க.
புரியுது புரியுது. ம்
அவர்கள் மேல் வந்து தொடர்ந்து பின்னாடி வந்து நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு இருப்பாங்க. ஆனால் அதை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வீழ்த்த வேணும் என்கிற போர்வையில் வந்து இவங்க வந்து அவங்க தன்னிலை விளக்கம் கொடுத்து அவங்க வந்து வெளியேறும்போது இவங்களை அவங்களை எப்படா காத்திருக்கிற மாதிரி போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுத்து இந்த பரப்புரையை செஞ்சிட்ருக்காங்க. இதில் வந்து தொடர்ந்து கிருஷ்ணகிரியாக இருக்கட்டும், இல்லை வேலூராக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், தஞ்சாவூராக இருக்கட்டும், இந்த மாதிரி பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே முதல்ல வந்து போன 2024 தேர்தலிலே வந்து பொறுப்புகள் எல்லாம் கலைக்கப்பட்டுருச்சு.
ம்
அண்ணன் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஊருக்காக போய் அந்த தொகுதிகளில் புதிய பொறுப்பாளர்களை நியமிச்சுட்டு வர்றாங்க. அந்த தேர்தலில் எப்படி நல்லா வேலை செஞ்சாங்க, அவங்கள எப்படி கட்டமைப்பை உருவாக்கிக்கிறாங்கள பார்த்து அந்தந்த தொகுதிகளில் பொறுப்புகள் மாற்றி அமைக்கப்பட்டு இருக்கு. அதனால் வந்து இவங்க சொல்கிற மாதிரி எல்லா மாவட்ட செயலாளர்லாம் போயிட்டாங்க, கூண்டோடு காலி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் இன்னும் வீரியமாக அதிக பலத்துடன் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்குது.
ம்
இவர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து இன்றைக்கு நேற்று செய்யலை, தொடர்ச்சியாக கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இவங்கெல்லாம் போன காலத்துலேருந்து இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருந்த வளர்ச்சிக்கும் இன்றைக்கி இருக்கிற வளர்ச்சிக்கும் நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 2% இன்றைக்கி 8.2% வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இன்றைக்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி வளர்ந்துருக்கு. அதை விட முக்கியமாக திராவிட கட்சி திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு தெம்பும் திராணியும் உள்ள கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி வளர்ந்துருக்கு.
மாற்று கருத்து இல்லைண்ணே. ஆனால் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தினம் ஒரு செய்தி, தினம் ஒரு நிர்வாகி நேற்று போடுறாங்க, மேலும் ஒரு மாவட்ட செயலாளர் வெளியேற்றம்.
இல்லை, அப்படிதான் கட்சியில் இருந்த உறுப்பினர்கள் விலகுறாங்க, அவர்கள் போகிறதுல அதில் வந்து இதே இல்லை. அதே மாதிரி பல ஆயிரம் பேர்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, கட்சிக்குள்ளே சேர்றாங்க. கட்சி வந்து ஒரு நடவடிக்கை எடுக்குது.
ம்.
இவர்கள் மேல் வந்து சரியாக பயணிக்கலை, இவர்கள் மேல் வந்து புகார்கள் வருது அப்படிங்கும்போது அவர்கள் மேல் ஒரு நடவடிக்கை பாயும்போது அவர்கள் வெளியேறும்போது இதை வந்து ஒரு பெரிதாக பேசுது. எல்லா கட்சியிலையும் இது அதிமுகவில் நடக்குது, திமுக நடக்குது, திமுகலேருந்து அதிமுகவுக்கு சேர்ந்துருக்காங்க, அதிமுகலேருந்து பிடிக்காமல் திமுகவுக்கு சேர்ந்த பல பேர் இருக்காங்க. அதே தான் நாகப்பட்டினத்தில் 1000 பேர் வந்து தவெகவில் சேர்ந்தாருன்னு அந்த மாதிரி ஒரு இதே நடக்கலை. அதை வந்து வெளிப்படையாக எங்கள் கட்சி பொறுப்பாளரே வந்து சவால் விடுத்தார். நீங்கள் காமிங்க, அவரோட உறுப்பினர் அட்டையை காமிங்க, நான் வந்து உங்களுக்கு தக்க சன்மானம் தர்றேன். அந்த நிலைமையில தான் இவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலாவது வீழுமா, அவர்களை எப்படியாவது நம்ம வந்து இந்த மண்ணில் வந்து பெரிய சக்தியாக வளர்வதை தடுக்கலாமா அப்படிங்கிறதுக்காக இதை திமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதோட ஒரு இதுதான் இது.
ம்.
அதனால் நாம் தமிழர் கட்சி மறுபடியும் சொல்கிறேன், அண்ணன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு கட்சி வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. எல்லோரும் 2026 தேர்தலை நோக்கி எங்களோட வேலை திட்டத்தை தொடங்கியாச்சு. அதற்கு தான் அண்ணன் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பணிகளை இன்னும் வேகமாக்கி கொண்டு வர்றாங்க.
புரியுது.
அதோட தொடர்ச்சி தான் இது. அதில் சில பேர் வந்து மனக்கசப்பு இல்லாமல் அவங்க இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான், இப்போ அவங்க வந்து அந்த தொகுதியில் எனக்கு வந்து வேட்பாளராக வேணும், இல்லை நான் சொல்லுகிற வேட்பாளரை நிறுத்துங்க, எனக்கு இந்த பொறுப்புகள் கொடுங்க அப்படின்னு சில பேருக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
அந்த ஆசை நிறைவேறாத காரணத்தினால் இந்த மாதிரி அங்கங்கே சில சில சலசலப்புகள் வரதா செய்யும்.
புரியுது.
அதற்கெல்லாம் கட்சி தோன்றாது. நிச்சயமாக இதை தாண்டி கட்சியின் வளர்ச்சி இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வந்து நிர்வாகிகள்லாம் வெளியேறுவாங்கண்ணா. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாண சுந்தரம் போன்றவர், ராஜீவ்காந்தி போன்றவர்லாம் வெளியேறியிருக்காங்க. ஆனால் நடுவில் கொஞ்ச நாட்களில் வெளியேறுற நிர்வாகிகள் தனியாக போயிட்டு நீக்கப்பட்ட பாசறைன்னு சொல்லிட்டு அது ஒரு புரட்சியாலாம் இருந்தது. ஆனால் இப்போது வெளியேறவங்கெல்லாம் கட்டாயம் போய் தாவேக்கால தான் சேர்றாங்க அப்படின்ற ஒரு ஊடகத்தில் செய்தி நீங்கள் சொன்ன மாதிரி 1000 பேர் நாங்கள். ஆனால் 1000 பேர் இல்லைனாலும் ஒரு 100 பேராவது அந்த தாவேக்கால போய் சேர்ந்துருக்காங்க. இப்போது நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வெளியேறாங்க, மாவட்ட செயலாளர்கள் வெளியேறாங்க. இந்த வெளியேற்றம் என்பது விஜயின் வருகைக்கு பின்பு விஜயினுடைய வருகை தான் காரணமா, இல்லை அண்ணன் சீமானுடைய சர்வாதிகார போக்கு தான் காரணமா?
இல்லை, ஒருபோதும் நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒருபோதும் நாங்கள் கொண்ட கொள்கையிலிருந்தும் தத்துவத்திலிருந்தும் சித்தாந்தத்திலும் ஒருபோதும் அண்ணன் விலகி செல்லவில்லை, கட்சியும் விலகி செல்லல.
ம்.
அப்படிங்கும்போது இந்த கட்சியை யார் நம்பி வந்தாங்கன்னா விஜய் ரசிகர்கள் எங்கள்கிட்ட வரல.
ம்.
இன்னைக்கு விஜய் ரசிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, உடனே நாங்கள்லாம் அங்கே போகிறோங்கிற ஆட்கள் எங்கள்கிட்ட இல்லை. கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார், உடனே கமலஹாசன் கட்சிக்கு எல்லாம் தாவிட்டாங்க அப்படிங்கிற ஆட்கள்லாம் இல்லை.
ம்.
இதே திராவிடத்தை எதிர்த்து திராவிட சித்தாந்தமே இந்த இடத்தில் போலி அப்படிங்கிற நிறுவன நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பேச்சை கேட்டு இந்த தத்துவத்தில் அந்த கொள்கையில் அவர் கொண்ட நிலைப்பாடு இன்னைக்கு வரைக்கும் அந்த கொள்கையிலேருந்து மாறாமல் ஒரு பெரிய இன அழிப்பை சந்தித்து 2009 மிகப்பெரிய இன அழிப்பை சந்தித்தோம். 1.5 லட்சம் பேரை கொல்ல கொடுத்து நாங்கள் கண்முன்ன பார்த்து துடி துடித்து அதிலிருந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புரட்சியாக அண்ணன் அவர்களின் பேச்சை கேட்டு இந்த இனத்துக்கு இவர்தான் சரியான தலைவர், இவரை ஏற்றுக்கொண்டு இவர் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு வந்தவங்க தான் எல்லாம். யார் வந்து அண்ணனை வந்து படத்தில் பார்த்தோ ரசிச்சோ கைத்தட்டியோ ஆரவாரம் செஞ்சோ அவருக்கு ரசிகர் மன்றம் வச்சோ வந்தவங்க இல்லை. இன்றைக்கி நான் விஜய் வந்துட்டார், நாளைக்கு சிவகார்த்திகேயன் வந்துட்டார், அதனால் நான் அவர் பின்னாடி போகிறேங்கிற யாருமே இந்த கட்சியில் இல்லை. அதை நான் உறுதியை விட்டு சொல்ல முடியும். அதனால் எங்கள் கட்சிக்கு இவர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க, இன்றைக்கி நாளைக்கு இன்னொருத்தர் கட்சி ஆரம்பிப்பாங்க, இவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்கிறது முற்றிலும் முற்றிலும் தவறானது. யாரும் இந்த கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கோ சினிமா நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறக்கோ உண்மையாக அண்ணனை நேசித்தவர்களும் அண்ணன் பின்னாடி நின்றவர்களும் போக மாட்டாங்க. அதில் நான் உறுதிட்டு சொல்கிறேன். அவர்கள் வேணால் மனக்கசப்பாகி எனக்கு இது கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் நான் சொல்ல வந்ததை கேட்கல இப்படிங்கிற விஷயத்தில் வேணால் நடக்கலாமே தவிர, அவர்கள் ஒதுங்கி இருக்கலாமே தவிர, அமைதியாக இருக்கலாமே தவிர, ஒருவர் ஒரு காலம் இந்த தப்பை செய்ய மாட்டார். அண்ணன் வளர்ப்பு அப்படி இல்லை. அண்ணனை ஏற்றுக்கொண்டு இத்தனை நாள் வந்தவங்க யாரும் அந்த தவறுகளை நிச்சயமாக செய்ய மாட்டாங்கிறதுல நான் இல்லை, அண்ணன் இல்லை, எல்லாரும் உறுதியாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. இது வந்து இவங்க செய்யக்கூடிய பரப்புரை. இன்றைக்கி வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சார், எல்லாரும் போகிறாங்க அப்படின்னா அவர் கொண்ட கொள்கையே கரெக்டாக இல்லையே, தத்துவமே கரெக்டாக இல்லையே.
ம்.
எல்லாரும் அவரோட மாநாட்டுக்கு இவ்வளோ பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் இன்னொரு கட்சியில் இருந்தாலும் அவர் இல்லை, இந்த கட்சியை பிடிச்சிருக்கும், அந்த கட்சியில் இருப்பாங்க. நான் பார்த்த ஒரு சினிமா நடிகர் ஒரு கட்சியை தொடங்குறார், அந்த இடத்துல போனால் நான் வந்து போய் நின்று பார்க்கலாம், விஜயை பார்க்க எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும், என் குழந்தை அவரை ரசிச்சிருச்சு, அந்த குழந்தையை நான் கூப்பிட்டு போகணும்.
ம்.
அதே மாதிரி கேரளாவில் உள்ளவன் வந்திருப்பான், ஆந்திராவில் உள்ளவன் வந்திருப்பான், இவர்கள்லாம் இந்த வாக்காளர்கள், இவர்கள்லாம் வந்து இன்னொரு கட்சியிலேருந்து இங்கே தாய் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அது திமுக கூடாரத்தையும் காலி பண்ணியிருக்கோம், அதிமுக கூடாரத்துலேருந்து வந்திருக்கோம்.
ம்.
அப்படிலாம் இல்லையே.
ஆ.
ஒரு கொள்கை தத்துவத்தோடு தான் ஒருத்தர் ஓட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியோ 50 வருஷத்துக்கு முன்னாடியோ இந்த மண்ணில் அந்த ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சும் போது நடந்திருக்கலாம். அதே நிலைமை நீங்கள் சிவாஜி கணேசனுக்கு இல்லையே.
ம்.
சிவாஜி கணேசன் தோத்தானே போனார், அவரும் கட்சி ஆரம்பித்தார், தோத்தா போனார். அதுக்கப்புறம் வந்த கமலஹாசன் தோத்து போனார், பாக்யராஜ் தோத்து போனார், டி ராஜன் தோத்து போனார். இது எல்லாம் வரலாறு இருக்குது. மக்கள் வந்து நன்கு தெரிந்து இப்போ பக்குவப்பட்டாங்க. எப்படி கேரளா மக்கள் இருந்தாங்களோ அதே நிலைமைக்கு இன்றைக்கி தமிழ்நாடு மக்கள் வந்துட்டாங்க. அதனால் உறுதியாக சினிமா மோகத்தை பார்த்து எங்கள் கொள்கையை நம்பி வந்த யாருமே போகல. அதில் நீங்கள் உறுதியாக நான் நம்புகிறேன்.
புரியுது.
இன்னும் அதிகமாக அங்கிருந்து மக்கள் இங்கே தான் வருவாங்க.
ம். ம். புரியுது. தவெகவை வந்து நாங்கள் நாம் தமிழரை எதிர்க்க கட்சி தொடங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தவெகவுடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் வந்து ஒரு ஊடகத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து ஒருவேளை நாங்கள் சீமானை எதிர்க்கிறதுக்காக இங்கே வந்திருந்தா நாங்கள் 3வது இடத்த பிடிக்க வரல ப்ரோ அப்படின்னு சொல்லியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. நாம் தமிழருக்கு கடைசி வரைக்கும் 3வது இடம் தான் சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணுறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு புரிதல் இல்லை. ஒரு கட்சி 1.1% இன்றைக்கி 8.2% எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. இதற்கான வளர்ச்சியை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
எந்த இடத்துலையும் நாங்கள் வெற்றியை இன்னும் சுவைக்கவே இல்லை. இருந்தாலும் எங்கள் கட்சி வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. இன்றைக்கி நாங்கள் உறுதியாக எங்கள் கையில் 8.2% வாக்குகள் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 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 ப்ரூவன் இதாக இருக்கோம், ஒரு கட்சியாக இருக்கோம். நாங்கள் அங்கீகரிக்கப்பட்டுட்டோம், மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டாங்க. 36 லட்சம் பேர் எங்கள்கிட்ட இருக்காங்க. அதை இந்த தவெக சொல்ல முடியுமா? இன்றைக்கி எங்கள்கிட்ட உறுதியாக இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அப்புறம் எந்த இதில் வந்து அவர் வந்து 3 உறுப்பினர் யார் வேணாலும் ஆகலாங்க.
இல்லை, அவங்க கிட்ட 1 கோடி உறுப்பினர் இருக்காங்கல்ல.
வெளிநாட்டில் அமெரிக்காவில் உள்ளவர் கூட உறுப்பினர் ஆகலாம், இங்கே உள்ளவர் கூட உறுப்பினர் ஆகலாம், கேரளாவில் உள்ளவர் உறுப்பினர் ஆகலாம், இல்லை இன்னொரு கட்சியில் உள்ளவர் கூட உறுப்பினர் ஆகலாம்.
ம். ம்.
உறுப்பினராக எல்லாம் வாக்களிப்பாங்கன்னு எந்த இடத்துலையாவது உறுதியிட்டு சொல்ல முடியுமா?
ம்.
எங்கேயுமே சொல்ல முடியாது. யார் வேணாலும் உறுப்பினர் ஆகிறது ஒரு விஷயமே கிடையாது. எத்தனை பேர் வேணாலும் உறுப்பினர் ஆகலாம். உங்களை பிடித்திருந்து பண்ணலாம், இல்லை வந்து உங்கள் வற்புறுத்தலில் பண்ணலாம், அதெல்லாம் விஷயம் கிடையாது. அன்னைக்கு யார் போய் வாக்களிச்சிருக்காங்க அது எங்களுக்கு ப்ரூவன் ஓட். 36 லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு அளிச்ச, இதை நீங்கள் உங்களால் காமிக்க முடியுமா?
வரக்கூடிய தேர்தலில் ஆட்சி பிடிப்போம்னு சொல்கிறாங்களே,
எங்கேயாவது வரலாறு இருக்கா? தேர்தல் வரட்டும். சரி, எல்லா கட்சியுமே நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கட்சி தொடங்கும் போது
அதுவும் தனித்த பெரும்பான்மையோடு நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்.
இதே தான் கமலஹாசன் ஐயாவும் சொன்னார், இதே தான் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே யோசிச்சார்.
ம்.
இந்த மாதிரி பல பேர் சொல்லிட்டாங்க. அதிலேருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு தலைவராக அவர்கள் என்ன சொல்லி வர முடியும்? நான் முதலமைச்சராவேன், என் கட்சி ஆட்சியை பிடிக்கும் தானே சொல்லி வர முடியும். அப்படி தானே நீங்கள் மக்களை ஈர்க்க முடியும்.
ம்.
இந்த வாக்குகளை நான் வாங்கி ஜெயிச்சு நான் தனியாக வருவேன், இது ஒரு அஜெண்டா, அவ்வளோதான். அவங்க சொல்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. எல்லோருக்குமே அந்த கனவு இருக்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை, அதில் தப்புதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வந்து எங்களை கம்பேர் பண்ணுறீங்க இல்லையா? நாங்கள் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டோம், நாங்கள் இந்த 3வது இடத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் 3வது இடமா, 5வது இடமா, இல்லை இந்த தேர்தலோட காலியாக போகிறீங்களா? இந்த தேர்தலோட உங்களோட சாயம் வெளுக்க போகுதா?
ம்.
நீங்கள் யாருக்கு பின்னாடி இருந்து இயக்கப்படுகிறீர்கள்? இல்லை உண்மையாகவே இந்த மக்களை நேசித்து இந்த மக்களுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களா?
ம்.
அதெல்லாம் இந்த தேர்தல் வந்தோன்னே தெரிய தானே போகுது.
ம்.
அன்னைக்கு பார்க்கலாம்ல களத்தில் யார் நிற்கா. இன்றைக்கி நீங்கள் வந்து அறிவித்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 15-20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு மக்கள் போராட்டத்துலையும் நீங்கள் பங்கெடுக்கலை, எந்த ஆர்ப்பாட்டத்துலையும் நிற்கலை, உங்களோட கருத்துக்களை எங்கேயுமே பகிரப்படலை, நீங்கள் மக்களோட மக்களை எங்கேயுமே செல்லாமல் இருக்கீங்க.
ம்.
அப்போ மக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்கிறது இருக்குல்ல. கட்சி வந்து இன்றைக்கி மக்களோட நிற்கணும், மக்கள் பிரச்சனைகளில் முன்னிறுத்தி நிற்கணும்.
ம்.
அவங்களோடு சகஜமாக நீங்கள் அவர்களோடு தினசரியாக அவர்கள் பிரச்சனைகளில் அவர்கள் போராட்டங்களில் பங்கு பெறணும், அவர்களோட நல்லது கெட்டதில் பங்கு பெறணும். அப்படி இல்லாமல் நான் உடனே வந்துடுவேன், வந்த உடனே நான் சிஎம் ஆயிடுவேன், எனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, நான் தனித்து தான் வருவேன், யார் வேணாலும் என் கூட வரலாம், அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்களா இருக்குல்ல. இதெல்லாம் வந்து ஒரு அதீத கற்பனை தான். இப்போ வரட்டும், பார்ப்போம்.
ம். திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, seeman வந்து எந்த ஒரு விவகாரத்தையும் நம்ம வந்து விமர்சனமாக வைக்கிறப்போ அதை விமர்சனமாக ஏற்று பதில் சொல்லாமல் அவங்க மேலே அவதூறாக பேசுகிறாருன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி தான் தவெகவோட தலைவரை நாம் தமிழர் நிர்வாகிகள்லாம் அண்ணன் கார்த்தி அவர்கள் கூட, இடும்பானன் கார்த்தி அவர்கள் கூட நேற்றைய இந்த இதில் வந்து சொல்லியிருக்காரு, விஜய் வந்து எங்களுக்கு எதிரி இல்லை, ஒரு உதிரின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இப்படி ஏன் அவதூறு கையில் எடுக்கிறீங்க? நீங்களே சொல்கிறீங்க seeman அவர்களை அவதூறாக பேசுகிறாங்கன்னு, நீங்களே இந்த அவதூறை ஏன் கையில் எடுக்கிறீங்க?
ம் இல்லை, திருமுருகன் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக இந்த வேலையில் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவர் வந்து திராவிடத்தின் பின்னாடி இருந்து அவர் எப்போதுமே பேசுவார். அவருக்கு வந்து ஒரு கொள்கை சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து திமுக எந்தெந்த இடத்துலலாம் அடி வாங்குதோ அந்த இடத்துல போய் நின்று காப்பாற்றணும், அந்த இடத்துல போய் ஈழத்தை தான் தான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன்னு சொல்லி போய் நிற்கணும், அவர்களுக்காக பேசணும்.
ம் ம்
யாரெல்லாம் திமுக அடிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்கள வந்து தடுக்கணும். இவ்வளோதான் அவர் வேலை. அந்த இடத்துல மடைமாற்றக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் என்னைக்கு அந்த இயக்கம் ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அந்த வேலையை தான் செய்கிறார் தவிர அவர் ஈழத்துக்காக எதுவும் பேசினதில்லை.
ம்
அவர் ஈழ போராட்டத்தில் எதுவுமே அவர்களோடு சேர்ந்து அவர்களுக்காக எந்த ஒரு நல்லதையும் பண்ணது கிடையாது. இன்றைக்கும் திமுக காரணம் அப்படின்றத அவர் சொல்ல மாட்டார். அவர் இந்த விஷயத்தை என்றைக்குமே பேச மாட்டார். திமுக தான் இதுக்கு காரணம் அப்படின்னு பேச மாட்டார். திமுகவும் காரணம் அப்படிம்பார். ஆனால் திமுக கூட தான் இருப்பார். திராவிடத்தை எதிர்ப்பேன் அப்படிம்பாரு, ஆனால் திராவிட கட்சிகளோட தான் நிற்பார். திராவிடம் சரியில்லை அப்படிம்பாரு, ஆனால் திராவிட கட்சி பின்னாடி தான் அவருக்கு மேடையில் தான் நிற்பார். ஆனால் அந்த மேடையில் அண்ணன் அவரும் வரணும்பார். எப்படி வர முடியும்? இவ்வளோ முரண்கள் இருக்கிற இடத்துல அண்ணனை வந்து மேடையில் ஏறலம்பார், நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு தான் அவர் பேசுவார்.
ம்
என்றைக்குமே இந்த திராவிடம் என்ன பண்ணுன்னா தமிழ் தேசியத்தை வளரவே விடாது, தனித்து வளரவே விடாது. அண்ணன் அவர்களை ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வைகோ அவர்களை கூப்பிடுவாங்க, திருமாவளவனை கூப்பிடுவாங்க, இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. அவங்க கூட்டணி இருக்கிறவங்களாம் ஸ்டேஜில் ஏற்றிட்டு அண்ணனையும் மேடையில் ஏற்றிட்டு நீங்களும் வந்து பேசுங்க அப்படிம்பாங்க. அப்போ அண்ணன் வந்து திராவிடத்தை எதிர்த்து பேச விட மாட்டாங்க, தமிழ் தேசியத்துக்கு முழுவதும் பேச மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, பட்டும் படாமல் இங்கிட்ட ஒரு இது, அங்கிட்ட ஒரு ஸ்டாண்டு, இப்படி ரெண்டையும் சேர்த்து அந்த இடத்த மழுங்கடிச்சிருவாங்க. இதை அண்ணன் ரொம்ப தெளிவாக புரிஞ்சதுனால தான் என்றைக்குமே அவங்க மேடையில் ஏறினது கிடையாது, அவர்களுக்கு ஆதரவாக போய் நின்று. ஆனால் இதை தாண்டி அவர் சொல்கிற மிகப்பெரிய பொய், அண்ணன் அவர்கள் யாரையுமே வளர்த்து விடலை, யாருக்கு கூடயுமே போய் நிற்கலன்னு. பல போராட்டங்கள் அண்ணன் போயிருங்க. இதே சிஏஏ போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி தான் போய் நின்னது. அவர்களுக்காக குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். பல இடத்துலையும் 8 வழிச்சாலையாக இருக்கட்டும், மக்களோடு நிற்கலங்கிறார், மக்களை ஏமாத்துனாங்க. இந்த இளைஞர்களெல்லாம் அவர் மடைமாற்றுறாரு. எந்த இடத்துலையும் அவர்களை போராட்டத்துக்கு கொச்சையான பொய்யான வார்த்தைகளை பேசுகிறார். இன்று வரை நீங்கள் எடுத்து எல்லா இடத்துலையும் பாருங்கள், எத்தனை மீடியாக்கள்லே இருக்குது. நாங்கள் போன போராட்டங்கள் 8 வழிச்சாலையாக இருக்கட்டும், இன்றைக்கி பரந்தூர் விமான நிலையம் காட்டும், இந்த இடத்துல இங்கே சாம்சங் போராட்டமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியின் பங்கு இல்லாமல் ஒரு போராட்டம் கிடையாது இது வரைக்கும். அங்கே உள்ள பொறுப்பாளர்களோ அங்கே உள்ள உறுப்பினர்களோ நாம் தமிழர் கட்சியோ பங்கு பெறாமல் கன்னியாகுமரியில் மலையில் இடிச்சு உடச்சி அள்ளுறது. இதில் யார் நின்றுட்டு இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் யார் நின்றுட்டு இருக்கா? நாம் தமிழர் கட்சி தான் நின்றுட்டு இருக்காங்க. வழக்குகள் யார் சந்திக்கிறா? நாம் தமிழர் கட்சி தான் சந்திச்சுட்டு இருக்கு. இவர் எங்கே போனாருன்னு தெரியல, கோமால இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். கோமால தான் இருந்திருக்காரு. இவ்வளோ நாள் அவர் வந்து தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். திருமுருகன் பச்சை பொய்களை அடுக்கடுக்காக பேசிட்டு இருக்காரு.
கூடுதலா இன்னொரு செய்தி சொல்றாரு. தமிழ் தேசியம் என்பது இந்தியத்தை எதிர்ப்பது தான், தெலுங்கர்களை எதிர்ப்பதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இதில் என்ன அவருக்கு பிரச்சனை? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தெலுங்கர்னா தெலுங்கர்னு சொல்லுங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இத்தனை ஆண்டுகளாக இருந்துட்டாங்கங்கிறீங்க. இத்தனை ஆண்டுகளாக தெலுங்கர்கள் இங்கே இருந்துட்டாங்க, இத்தனை ஆண்டுகளாக மலையாளிகள் இருந்துட்டாங்க, இத்தனை ஆண்டுகளாக கன்னடர்கள் இருந்துட்டாங்க. சரி, வெளிநாட்டில் உள்ள ஒரு பஞ்சாபி இங்கே எத்தனை ஆண்டு இருந்துட்டானா அவன் என்னன்னு சொல்லுவீங்க? 100 ஆண்டுகளாக பஞ்சாபி இங்கே இருந்துட்டார், என்ன சொல்லுவீங்க?
பஞ்சாப் பஞ்சாப்
அவரையும் திராவிடர்ம்பீங்களா?
ம்.
அப்புறம் வங்காளி இந்த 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 இடத்துல வந்து 100 ஆண்டுகளாக இருந்தான், நல்லா தமிழ் பேசுகிறான், அதுக்காக என்ன சொல்லுவீங்க?
ம்.
அவனையும் திராவிடன்றுவீங்களா? எந்த இடத்துல அவருக்கு ஒரு புரிதலே இல்லாமல் தொடர்ந்து பொய்களை கூறிக்கொண்டு அவர்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய சக்தியாக தான் இருக்கார். எல்லா இடத்துலையும் மடைமாற்றாங்க. திராவிடங்கிறத சுபவியும் ஒழுங்காக சொல்ல மாட்டார், அவர் முதலமைச்சரும் ஒழுங்காக சொல்ல மாட்டார், யாருமே உருப்படியாக இதுவரை சரியான செய்திகளை சொல்லலை. அந்த இடத்துல போகிற போக்கில் அண்ணன் அவர்களை கொச்சைப்படுத்தணும், அண்ணன் அவர்கள் பேசிய தமிழ் தேசியத்தை மடைமாற்றணும், அதை வந்து மழுங்கடிக்க செய்யணுங்கிற ஒரே நோக்கமாக தவிர இதற்காக அவர்கள் யாருமே ஒன்றுமே சொல்ல சரியான விளக்கத்தை கொடுக்கவில்லை. அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. களத்துக்கு வாங்கங்கிறாங்க, நாங்கள் தான் வந்துட்டோமே, தினசரி நாங்கள் செய்திகளை கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். அதுக்கு யாரும் உண்மையான பதில்களை சொல்லவே இல்லையே. அவர் சொல்கிறார் திருமுருகன் எல்லாத்தையும் மடைமாத்துறாரு, அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்தையும் மடைமாற்றுறாரு, யாரையும் கருத்தியலாக பேச விட மாட்டேங்கிறார், தத்துவார்த்தமாக பேச விட மாட்டேங்கிறார், கொள்கை அடிப்படையில் பேச முடியாது. நாங்கள் பேசுவது எல்லாமே கருத்தியல், தத்துவம், கொள்கை தான். மெரினா கடற்கரையில் ஒரு கூட்டம் போடும்போது நானும் ஓஹோ இதெல்லாம் சரியாக இருப்பேன், ஆனால் முற்றிலுமாக விலை போய்விட்டார்னு தான் அர்த்தம்.
ம். நாம் தமிழ் கட்சியில் வந்து பெண் நிர்வாகிகளுக்கு சரியான சமமான வாய்ப்பு வந்து கட்சி பொறுப்புகளில் தரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகளிர் பாசறையில் மட்டுமே பொறுப்பு கொடுத்தா போதுமா, மற்ற இடங்கள்லாம் பொறுப்பு தேவையில்லையா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்திருக்கு.
அது கட்சிக்குள்ளேருந்து வெளியில் போனவங்க சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
ஆனால் கட்சி வந்து நீங்கள் நல்லா இந்த நான் வெளிப்படையாக நான் வந்து சவாலாக விடுறேன். இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளை தாண்டி நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எடுத்துக்கங்க, இந்த அளவுக்கு பெண்களுக்கு சரிசமமாக நடத்தப்படுற சம உரிமை கொடுத்து, அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுத்து, அவர்களுக்கு போட்டியிடக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து, மேடை அமைத்து மேடையில் பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்து ஒரு தலைவர் இந்த மண்ணில் இருக்கிறார்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான். இதை நான் அறுதிட்டு உறுதியாக சொல்ல முடியும், சவாலாக சொல்கிறேன்.
ம். ம்.
அவங்க இதே வளர்ந்த கட்சின்னு சொல்கிறாங்கல்ல, திமுக எண்ணி விடலாம். நீங்கள் எத்தனை பேர் மேடையில் இருக்காங்க, எத்தனை பேரை வந்து பெண்களை அவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க, இவ்வளோ வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க, 20 இடத்துல வேட்பாளர் நிறுத்தியிருக்கோம், 117 இடத்துல பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். மாநில பொறுப்பில் அதிகமாக இருக்கிறது எங்கள் கட்சியில் பெண்கள் தான்.
ம்.
எத்தனை மேடை தோறும் பேசக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இன்றைக்கும் வந்து காளிமாலா இருக்கட்டும், தங்கை ஃபர்கானா இருக்கட்டும், இல்லை அனீஸ் பாத்திமா இருக்கட்டும், பல வெண்ணிலா தாய்மானமாக இருக்கட்டும், இல்லை சுனந்தாவாக இருக்கட்டும், நீங்கள் எண்ணிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பெண்கள் இருக்காங்க, ஆளுமைகள் இருக்காங்க. இதற்கு முன்னாடி இருந்தாங்க மருத்துவர் இளவஞ்சி இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து அப்படி தான் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவர்கள் பொறுப்புகளை சரியாக
இல்லை, அவங்க கேட்குறது வந்து இந்த தொகுதி நிர்வாக பொறுப்புகளில் சரிக்கு சமமான பொறுப்புகள் கேட்குறாங்க.
இல்லை, நல்ல கேள்வி அது.
7 பொறுப்பு இருக்குன்னா அதில் 3 பொறுப்போ 4 பொறுப்பை தரலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அந்த இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து அண்ணன் கொடுக்கணும். நீங்களும் தொகுதி பொறுப்பில் எடுத்துக்கிறீங்க, நீங்களும் வந்து ஒன்றிய பொறுப்பில் எடுத்துக்கிறீங்க, நீங்களும் வந்து யாருமே வேணான்னு சொல்லி கட்சி என்றைக்குமே அவங்கள வந்து தடைப்பில்லை. அவங்க மேலே மாநில பொறுப்புல இருக்காங்க, அவர்கள் உயர்ந்த பொறுப்பில் இருக்காங்க.
ம்
நீங்கள் திருப்பி தொகுதிக்கு வர்றேன், நீங்கள் வந்து மாவட்டத்துக்கு வர்றேன், மண்டலத்துக்கு வர்றீங்கன்னா தயார் தான். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய சவால்கள் இருக்குல்ல, தினசரி அவர்கள் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்குல்ல, அதற்கெல்லாம் இவர்கள் தயாரா?
ம் அதை அந்த பெண்களால் செய்ய முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
அதே பேட்டியில் இல்லை, அதே பேட்டியில் பெண்களால் செய்ய முடியல, பெண்கள் செய்யுங்க வாங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம் ம்
உங்களை யாரும் அந்த இடத்துல தடுக்கலை. நீங்கள் இதற்கெல்லாம் சரியான உங்களுக்கு நேரம் இருக்குது, உங்களுக்கு அந்த ஆளுமை இருக்குது, நீங்கள் இதை எடுத்து செய்கிறீங்கன்னா வேணான்னு சொல்ல. அண்ணன் அவர்கள் எதையுமே வேணான்னு சொல்லலையே.
ம்
உங்களால் முடியாது நீங்களே சொல்கிறீங்க. அந்த மேடை பேச்சில் அன்னைக்கு வந்து பொதுக்குழுவில் இளவஞ்சி அவர்களே பேசுகிறாங்க, என்னால் முடியாது, ஏன்னா எனக்கு வந்து பணி இருக்குது, நான் வந்து ஒரு மருத்துவராக இருக்கேன், என் குடும்ப சூழ்நிலையால் என்னால் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் பெண்கள் எல்லோரும் அதை நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு நாள் போய் காவல் நிலையத்தில் நிற்க முடியுமா?
ம்
இரவு 12 மணி ஆகும், 11 மணி ஆகும். ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி ஒரு போராட்டத்தில் கைது பண்ணுவாங்க, கொண்டு போய் மண்டபத்தில் அடைப்பாங்க. உங்களால் முடியுமா? இதை மாவட்ட செயலாளர் இருந்த ஆண்னால முடியும், போய் நிற்க முடியும். அன்னைக்கு ஃபுல்லாக அவங்களால வேலை பார்க்க முடியும். ஒரு கொடி ஏற்றணும், ஒரு கொடி நடணும், ஒரு இடத்துல வந்து கூட்டம் நடத்தணும், கூட்டம் நடத்துறதுக்கு எல்லா ஒளி வாங்கிலேருந்து எல்லாத்தையும் தயார் பண்ணணும், போராட்டத்துக்கு மக்களை கூட்டு வரணும், இவ்வளோ வேலை இருக்குது, நிதி திரட்டணும். இதெல்லாம் உங்களால் முடியும் என்றால் தாராளமாக நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக சொல்கிறது, வாருங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறாங்க. அண்ணன் யாரையுமே வந்து நீங்கள் இந்த பதவி வேணான்லாம் நீங்கள் பண்ணாதீங்கலாம் சொன்னதில்லை.
ம்
உங்களால் முடியாது, அதை நீங்கள் வெளியில் போகணுன்னு சொல்கிறீங்க, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. தெரிஞ்சு அவங்க சொல்கிறது தான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
ம் அதே அவங்க தான் சொல்கிறாங்க, காளியம்மாளை பார்த்து seeman பயப்படுறாருன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் பார்த்து அண்ணன் seeman பயப்படுறாரு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போயிட்டு அவங்க சொல்லலை, பொதுவான விமர்சகர்கள்லாம் திராவிட விமர்சகர்கள்லாம் பேசுகிறாங்க, seeman அவர் நிழலை பார்த்தே பயப்படுவார், காளியம்மாளை பார்த்து பயத்துல என்ன புதுசு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
அப்படி பயந்தவரா எங்கள் அண்ணன்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ம்
திராவிட கட்சி திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. இந்த நாட்டை மூன்றாவது முறை ஆளக்கூடிய பாஜகவை துணிவும் திராணியும் தெம்பும் உள்ள ஒரு கட்சியின் தலைவனாக எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் எங்கள் அண்ணன் seeman தான்.
ம் ம்.
நீங்கள் இதை எந்த மேடையில் வேணாலும் பேசலாம். உண்மை நேர்மையாக நிற்கிறனால கொள்கையில் சமரசம் இல்லாமல் நிற்கிற ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படியாப்பட்ட அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் பயப்படுறாரா? அவர் நிழலை கண்டு பயப்படுறாரா?
ம்.
இன்றைக்கும் நீங்கள் என்னைக்கு நீங்கள் மைக்கை கொண்டு போய் நீட்டினாலும் சரளமாக பேசக்கூடியவர், எதிர்த்து சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் தான். அவரை போய் நீங்கள் பேசுகிறவங்க எல்லாம் சும்மா சொல்லிட்டு போகலாங்க.
ம்.
ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. யாரை பார்த்து அண்ணன் பயப்படுவார்? அண்ணன் தானே வளர்த்துடுறாரு. எங்களையெல்லாம் யார் வளர்த்து விட்றா? எனக்கெல்லாம் இந்த வாய்ப்பை கொடுக்குறது யார்? இத்தனை பேருக்கு வாய்ப்பை கொடுத்துற யார்? நீ போய் பேசுப்பா, நீ இப்படி பேசு, இதை நல்லா பேசுங்க. ஒவ்வொரு இந்த மழலை பாசறையில் நீங்கள் பேசி உங்களால் வெல்ல முடியுமா? அந்த அளவுக்கு கட்சியை கட்டுப்பாடணும், அவர்களுக்கு வாய்ப்புகளையும் கொடுக்குறது அண்ணன் தான்.
ம்.
இத்தனை பேரை வளர்த்துடுற மழலை பாசறையிலிருந்து எங்களை வந்து பயிற்சி கொடுத்து இப்படி வளர்க்கக்கூடிய அவரே வந்து இவ்வளோ கூட்டங்கள் கொடுத்து இவ்வளோ புகழ் வெளிச்சத்தை கொடுத்து இத்தனை நேரத்தில் வந்து பொறுப்பு கொடுத்து அவர்களை வந்து வேட்பாளர் நிறுத்துகிற அண்ணன் வந்து அவர்களை பார்த்து பயப்படுவாரா?
ம்.
இது நகைப்புக்குரியதாக இருக்குது.
26 தேர்தலில் எத்தனை வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க? நீங்கள் எந்த தொகுதியில் வேட்பாளராக நிற்க போகிறீங்க?
இல்லை, 26 80 கிட்ட கிட்டத்தட்ட நிறுத்திட்டாங்க. எனக்கு அந்த வாய்ப்புகள் எதுவும் இந்த மாதிரி எதுவும் கிடையாது. நாங்கள் வந்து களத்தில் நின்று வேலைகள் தான் செய்ய போகிறோம்.
ம்.
எந்த இடத்துல நாங்கள் கொடுத்து வேலை செஞ்சோம், இப்போதைக்கு சோழிங்கநல்லூரில் நாங்கள் வேலை செய்கிறோம். தொடர்ச்சியாக எந்தெந்த இடத்துல நாங்கள் போய் அந்த இடத்துல கட்டமைப்பு உருவாக்கணும், வேலை செய்யணும் அப்படிங்கிறத அண்ணன் அவர்களின் அறிவித்தல்படி வேலை செய்வோம்.
ம். சமகால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி அண்ணா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.